கோவை புரோஜோன் மாலில் கண்ணை கவரும் ஐரோப்பாவின் 50 அடி உயர ஈபிள் டவர். கோவை சத்தியமங்கலம் சாலையில் சரவணம்பட்டியில் அமைந்துள்ளது புரோஜோன் மால். இங்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு ஐரோப்பாவில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஈபிள் டவர் மாதிரி 50 அடி உயரத்துக்கு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புரோஜோன் மால் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு காண்பதற்கு ரம்மியமாக உள்ளது. உலக அதிசயங்களில் ஒன்றான ஈபிள் டவர் பாரிஸில் மிக கூடுதலாக அடையாளம் காணத்தக்கதாகும். அத்துடன் உலகம் முழுவதும் இது பாரிஸுக்கான ஒரு குறியீடாகவும் அறியப்படுகிறது. இந்த ஈபிள் டவர் கோபுரம் நாளை முதல், அதாவது ஜனவரி 10ஆம் தேதி வரை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும். மேலும் பாரிஸில் உள்ளது போல் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு வாடிக்கையாளர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் லாலிபாப் சுவர், கூழாங்கல் ஓவியம், கிறிஸ்துமஸ் பொக்கிஷம் மற்றும் பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன.